ரியூசன் கிணற்றில் மாணவியின் சடலம் வவுனியாவில் சோகம். வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணற்றுக்குள் இருந்து மாணவியொருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். Vavuniya சிதம்பர நகரைச் சேர்ந்த அருணிகா வயது 18 என்ற மாணவியே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது சம்பந்தமான செய்திகளை நீங்கள் பார்க்கணுமாண்டா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ரியூசன் கிணற்றில் மாணவியின் சடலம் வவுனியாவில் சோகம். வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணற்றுக்குள் இருந்து மாணவி ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். Vavuniya சிதம்பர நகரைச் சேர்ந்த அருணிகா வயது 18 என்ற மாணவியை சடலமாக மீட்கப்பட்டுள்ளவர் ஆவார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் அவரின் இறப்புக்கான காரணங்கள் தெரியவராத நிலையில் இந்த சம்பவம் வவுனியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, Vavuniya வைரவ புளியங்குளம் பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் உயர்தர வகுப்பு புத்தக பிரிவு மாணவர்களுக்கு காலையில் இருந்து மதியம் 12 மணி வரை வகுப்புகள் நடைபெற்றுள்ளது. குறித்த வகுப்பில் கலந்து கொண்ட மாணவி நீண்ட நேரமாக வீடு திரும்பாததை தொடர்ந்து அவரை பெற்றோரும் உறவினர்களும் தேடிச் சென்றுள்ளனர். இதன் போது குறித்த மாணவியின் புத்தகப்பை, சைக்கிள் என்பன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டதுடன் கல்வி நிலைய வளாக கிணற்றின் அருகே மாணவியின் பாதணிகளும் காணப்பட்டுள்ளன. கிணறு 40 அடிக்கும் மேற்பட்ட ஆழம் உள்ளது என்பதுடன் கிணற்றுக்குள் அதிகளவு தண்ணீர் நின்றதால் மாணவியின் நிலை தொடர்பில் உறுதியாக எதையும் அறிய முடியாத சூழல் நிலவியுள்ளது. இதனை அடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் Vavuniya பொலிசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த பொலிசாரும் தகவலறிந்து வந்த இளைஞர்களும் மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளனர். இதன் போது கிணற்றின் அடிப்பகுதியில் மாணவி மூழ்கியிருப்பது அவதானிக்கப்பட்டு அவர் உடனடியாக மீட்கப்பட்டார். எனினும் அவர் முன்னதாகவே உயிரிழந்து விட்டமை உறுதிப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து சடலம் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. Vavuniya போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது சம்பந்தமான நீங்கள் செய்திகளை நிறைய பார்க்கணும் மாட்டாங்க. வீடியோக்கு நீங்கள் இன்னும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி விடுங்க. நன்றி.